அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். பொதுவாக அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் துவாக்கள் மூன்று விதத்தில் பதிலளிக்கப்படும். ஒன்று, நாம் கேட்ட உடனே அந்த துவாவை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தந்துடுவான். அப்படி இல்லைன்னா அதற்கு பதிலாக நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர இருக்கும், அந்த ஆபத்தை நீக்கி இருப்பான். அப்படியும் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே தராம எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மறுமையில தருவான். ஆனா இந்த மூன்று விதத்துல கண்டிப்பா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும். பதில் கிடைக்காமல் போகவே போகாது. இது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. துவாக்களுக்கு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு தனி மதிப்பு இருக்கு, தனி சக்தி இருக்கு. நம்முடைய விதியையே மாற்றக்கூடிய அமல் ஒன்று இருக்குன்னா அது நாம கேட்கக்கூடிய துவாக்கள் தான். துவாக்களை என்னைக்குமே நம்ம விட்டுடக்கூடாது, கேட்டுட்டே இருக்கணும். ஒன்று உடனே கிடைக்கலாம், இல்லை கொஞ்சம் தாமதப்படுத்தியும் அல்லாஹ் தருவான். ஆனா தருவான். அது நமக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நம்மை தேடி வரும். இது துவாக்களுக்கு இருக்கிற சொல்லிட்டு ஒரு தனி சிறப்பு. அந்த துவாக்கள்ல நிறைய விஷயங்கள் இருக்கு. சில குறிப்பிட்ட நேரங்களை நம்ம துவா கேட்கும்போது உடனடியாக தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகின்றான். சில குறிப்பிட்ட துவாக்களை ஓதி கேட்கும்போது அந்த துவாக்களுக்கு உடனே பதில் கிடைக்கும். இன்னைக்கு நான் ஒரு சிறந்த நேரத்துல கேட்கக்கூடிய சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். இந்த துவாவை மட்டும் கரெக்டா இந்த நேரத்துல நீங்க ஓதி கேட்டா கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். எந்த தடங்களும் வரவே வராது. ஏன்னா அல்லாஹ் உறுதியாக சொன்ன ஒரு விஷயம் இது. யாருக்கெல்லாம் பிரச்சனைகள் கஷ்டங்கள் சொல்லிட்டு தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கும் பார்த்தீங்களா, நிறைய துவாக்கள் கேட்போம், ஆனா எதுவுமே சரிப்பட்டு வராது, போயிட்டே தான் இருக்கும், கஷ்டம் நீண்டுட்டே தான் இருக்கும். நம்ம சேனலை பார்க்குற நிறைய சகோதர சகோதரி கூட சொல்றாங்க, நான் இந்த துவாவை கேட்டேன் என்னுடைய இந்த பிரச்சனை நீங்கள. சில பேர் சொல்றாங்க, நான் துவாவை கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் நீங்கிருச்சுன்னு சொல்றாங்க. சில சகோதர சகோதரிகள் எனக்கு இன்னும் எந்த சொல்யூஷனும் கிடைக்கலன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த நேரத்துல கரெக்டா நீங்க இந்த துவாவை ஓதி கேளுங்க. எந்த நேரம்னா தஹஜுத் நேரம். கொஞ்சம் சிரமப்பட்டு நாம் அந்த நேரத்துல எழுந்துச்சு துவா செய்யும் போது நிச்சயமாக நம்முடைய துன்பங்கள் நீங்கும். ஏன்னா தஹஜுத் நேரம் என்பது மிக மிக சிறந்த ஒரு நேரம். அந்த தொழுகையும் சிறப்பான ஒரு தொழுகை. என்னுடைய உம்மத்துக்கு சிரமம் இல்லைன்னா இந்த தொழுகையை நான் கட்டாயமாக்கியிருப்பேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கமாக தொழுது வந்த தொழுகை இது. இந்த ஒரு நேரத்துல என்ன நடக்கும்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேல் வானத்திலிருந்து ஏழாவது வானத்துல அல்லாஹ் இருக்கிறான். கீழ் வானத்துக்கு இறங்கி வருகின்ற நேரம் அது. இறங்கி வந்து என்ன சொல்லுவான், என்னோட அடியான் யாராவது இருக்கீங்களா, ஏதாவது பாவம் மன்னிப்பு கேட்டா நான் உங்க பாவங்களை மன்னிக்கிறேன், உங்க தேவைகள் ஏதாவது இருக்கா, உங்க தேவைகளை நிறைவேற்றி தரேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இறங்கி வரான். நாம அந்த நேரத்துல தூங்கிட்டு இருப்போம். யாருக்கெல்லாம் உடனடியாக காரியங்கள் ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ கொஞ்சம் சிரமப்பட்டு அந்த நேரத்துல எழுந்து நான் சொல்ல போகிற இந்த ஒரு துவாவை ஓதி கேளுங்க, நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். எந்த கஷ்டத்தால் நீங்கள் அவஸ்தைப்படுறீங்களோ அந்த கஷ்டம் உங்களை விட்டு நீங்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொன்ன ஒரு விஷயம் இது. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இந்த ஒரு துவாவை இரவில் யார் ஓதி கேட்டாலும் அல்லாஹ் அவங்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு துவா இது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்பு இருக்குன்னா, நம்ம தூங்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. தூங்கும் போது டக்குன்னு சில டைம்ல நம்மளுக்கு விழிப்பு வரும், நம்மளுக்கு தெரியாத ரீசன். அந்த நேரத்தில் விழிப்பு வந்த உடனே இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதி கேட்டால் உடனடியாக அல்லாஹ் உங்கள் துன்பங்களை நீக்குவான். ஆனால் ஞாபகப்படுத்தி கேட்கணும், அதுதான் முக்கியம். இந்த ஒரு துவா உங்களுக்கு மனப்பாடமாக இருந்து எப்படியாவது இந்த துவாவை ஓதணும்னு சொல்கிற நியத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஓதிடுவீங்க. ஓதிட்டு பிறகு உது செஞ்சு ஒரு 2 ரக்காத் நீங்கள் தொழுதா போதும், உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. இப்போ அந்த துவா என்ன சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். பிறகு இது எத்தனை முறை ஓதலாம், எப்படி தொழுது இந்த துவாவை கேட்டால் சிறப்பாக இருக்கும், உடனே உங்களுக்கு பலன் கிடைக்கும், இதை சொல்கிறேன். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹும்ம ஃபிர்லி. இந்த துவாவுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குன்னா, ஒரே ஒரு துவா தான், ஆனால் மிக முக்கிய 7 திக்ருகள் அடங்கியிருக்கு மொத்தமாக இந்த துவாவில். அதனால தான் அல்லாஹ் இவ்வளவு சிறப்பை அள்ளி தந்திருக்கிறான். இந்த துவாவோட தமிழ் மீனிங்கும் படித்து தெரிஞ்சு வச்சுக்கிங்க. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை. ஆட்சி அவனுக்கே, புகழும் அவனுக்கே. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுடையவன். அல்லாஹ் தூயவன். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். நன்மைகள் செய்வதும் தீமைகளில் இருந்து விலகுவதும் அல்லாஹ்வின் உதவியால்தான். இறைவா, என்னை மன்னித்து விடு. இந்த ஒரு துவா ஓதுறதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியமே இல்லை. கண்டிப்பாக எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கும். எப்பெல்லாம் நைட்டு உங்களுக்கு விழிப்பு வருதோ உடனே அந்த நேரத்தில் இந்த துவா ஓதிட்டு ஏதாவது ஒரு தேவையை கேட்டுடுங்க. உடனே அந்த தேவை நிறைவேறும். இன்னும் உங்களுக்கு அதிகமாக பலன் கிடைக்கணும்னா எழுந்திருச்சு ஒரு 2 ரக்காத்து தொழுதுட்டு பிறகு துவா செஞ்சு பாருங்க. நிறைய பிரச்சனைகள், நாட்பட்ட பிரச்சனைகள் நீண்டுட்டே இருக்கும்ல, அவங்க கட்டாயம் எழுந்துறீங்க. தஹஜுத் நேரத்தில் எழுந்து தொழுதுட்டு இந்த துவாவை ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. சஜிதால துவா செய்யுங்க. ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்வானத்துல இறங்கி வரான். சஜிதால இருக்கும்போது இன்னும் நெருக்கமான ஒரு இடம் அல்லாஹ்விற்கும் நமக்கும். அதனால சஜிதால அந்த நேரத்துல துவா செய்யுங்க. கண்டிப்பா உங்க எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். அதுல எந்த சந்தேகமும் வேணாம். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா சிறப்பான நேரத்துல நீங்க கேக்குறீங்க. தஹஜுத் தொழுகை எப்படி நியத்து வைக்கணும்னா, நார்மலா நான் தஹஜுத் தொழுறேன், 2 ரக்காத் நீங்க தொழுறீங்கன்னா 2 ரக்காத், 4னா 4, 8னா 8, 2 2 ரக்காத்தா நம்ம தொழலாம். எத்தனை ரக்காத் நீங்க தொழுறீங்களோ இத்தனை ரக்காத் நான் தொழுறேன், தஹஜுத் தொழுகை சுன்னத் தொழுகை தொழுறேன்னு சொல்லிட்டு மனசுல நியத்து வச்சுக்கிட்டு நார்மலா நீங்க தொழுவீங்களோ அதே மாதிரி தொழுவுங்க. எந்த நேரம் கரெக்டான நேரம்னா தஹஜுத் தொழுகையை பொறுத்த வரைக்கும் இஷா பிறகுலேருந்து ஃபஜ்ர் பாங்கு கொடுக்குற வரைக்கும் நம்ம தொழலாம். இருந்தாலும் அந்த இரவின் மூன்றில் ஒரு பகுதி நேரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எந்த நேரத்துல தொழுதா சிறப்பா இருக்கும்னா அந்த நேரம் அந்த 1 to 4 அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. நைட்டு 1லேருந்து 4 மணி வரைக்கும் இதுக்குள்ள எப்படியாவது எழுந்துச்சு தொழுவுங்க. அலாரம் வச்சாவது எழுந்திரிங்க. நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரணும்னா நாம கொஞ்சம் மெனக்கெடணும். அப்படி மெனக்கெடும் போது கண்டிப்பா நம்ம நினைச்சு பார்க்காத இடத்துல இருந்தா அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குவான். எல்லா கஷ்டத்தையும் நம்ம விட்டு நீங்குவான். கொஞ்சம் மெனக்கெடுங்க. அலாரம் வச்சு ஏந்திரிச்சு உங்களால முடிஞ்ச அளவுக்கு தொழுதுட்டு இந்த துவாவை ஓதி நல்லா துவா செஞ்சு பாருங்க. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நிச்சயமாக உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் நீங்கும். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். நல்ல ஒரு பரக்கத்தான செழிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எது உங்க வாழ்க்கையை மாத்துதோ இல்லையோ, கண்டிப்பா இந்த தொழுகை இந்த துவா உங்க வாழ்க்கையை மாற்றும் இன்ஷா அல்லாஹ். உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா பிரச்சனைகளும் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்த மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.